Kanchipuram மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் நாளை நடைபெறும் Vijay யின் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான கியூ ஆர் கோடுடன் கூடிய நுழைவுச் சீட்டுகளை அக்கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வீடு வீடாக சென்று வழங்கினார். இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரே ஆண்டில் இரண்டாவது முறையாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்கள் வர இருக்கிறார். கடந்த முறை ஜனவரி மாதம் பரந்தூர் விமான நிலையத்தில் போராட்டக் குழுவை சந்தித்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்தார். தற்போது இரண்டாவது முறையாக நாளை சுங்குவாசத்திரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய குன்னம் ஜே பி ஆர் கல்லூரியில் நாளை உள் உள்ளரங்கில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அதற்கான நுழைவுச் சீட்டு கியூ ஆர் கோடுடன் கூடிய அவருடைய புகைப்படம் பொறித்த செவ்வு அவருடைய கட்சி நிறத்தில் கொடி அந்த நிறத்தில் இருக்கிறது. அந்த அடையாள அட்டையை அப்பகுதியில் இருக்கக்கூடிய குன்னம், அதே போன்று வாலாஜாபாத் செல்லும் சாலை, சுங்குவாசத்திரம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்காக சென்று அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு அந்த அடையாள அட்டை வழங்குகிறார். அந்த அடையாள அட்டை வைத்திருக்கிற நபர்கள் ஒரு நபர்கள் உள்ளே செல்வதற்கான அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை ஆர்வமாக அவரை வரவேற்கும் வகையில் ஆர்த்தி எடுத்து தேங்காய் உடைத்து அந்த பொதுச் செயலாளர் ஆனந்தை வரவேற்று வருகின்றனர். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு தற்போது வரை வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த இரண்டாயிரம் பேருக்கு ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டவர்கள், கட்சி நிர்வாகி அல்லாத பொதுமக்கள் இதில் பங்கு பெறுவதற்காகவும், இதில் குறிப்பாக ஒரு வீட்டில் கல்லூரி மாணவிகள் இருந்தால் அல்லது மாணவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் கூடுதலான இந்த அடையாள அட்டையானது வழங்குகிறார்கள். இவர்கள் காலை நாளை ஒன்பது மணிக்கு அளவில் உள்ளே செல்வதற்கான அனுமதி சீட்டு வழங்கப்படுகிறது. தீவிர அந்த சோதனைக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கிறார்கள். காலை சிற்றுண்டியையும் வழங்கப்பட்டு இருக்கிறது. பதினோரு மணி அளவில் Vijay பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர்கள் இவர்களுடைய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகள், தொழிற்சாலை நிறைந்த பகுதி என்பதனால் தொழிற்சாலையால் பாதிப்பு என்ன, அதே போன்று உள்ளூர் மக்கள் வேலைவாய்ப்பு, பல்வேறு கோரிக்கைகள் இவர்கள் முன்வைக்கிருக்கிறார்கள். அதே போல வரமன்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படி இந்த பிரச்சாரம் இந்த பகுதியில் மேற்கொள்வது, இது போன்ற ஆலோசனைகளும் Vijay ஆனது மேற்கொண்டிருக்கிறார். இதனை ஒட்டிதான் அவர்களுக்கு அந்த அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு முப்பது மணி அளவில் நிகழ்ச்சி முடியும். அதற்கு உணவும் அவர்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. போலீசாருக்கு ஏற்கனவே அனுமதி வழங்க கோரி, அந்த பாதுகாப்பு வழங்க கோரி மாவட்ட காவல்துறையினர் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். அதே போன்ற தொண்டரணி நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக அந்த கல்லூரி முழுவதுமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சிசிடிவி கேமராக்கள் கூடுதலாக பொருத்தப்பட்டு அந்த நுழைவாயில் முன்பாக யாரும் வெளிநபர்கள் செல்லாதவாறும் அதே போன்று உள்ளே வராதவாறும் வைத்திருக்கிறார்கள். கட்சி நிர்வாகி மட்டுமே தற்போது சென்றிருக்கிறார். தவெகவுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் குன்னம் மற்றும் சுங்குவாசத்திரம், வாலாஜாபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இரண்டாயிரம் பேர் பொதுமக்கள் மட்டுமே சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கான அடையாள அட்டை கியூ ஆர் கோடு பொருத்திய அடையாள அட்டையை வழங்கி வருகிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.